வணக்கம். இப்பதிவில் உள்மருந்து தலைப்பின் கீழ் அடுத்ததாக கற்கம் பற்றி காண்போம். கற்கம் இது ஈரமாயுள்ள சரக்குகளையாவது உலர்ந்த சரக்குகளையாவது தூய்மை செய்த இரும்புத்தூள், இரும்பு சிட்டத்தூள் எனும் இவற்றில் ஏதாவதொன்றை சில இலைகளோடு அப்படி இல்லைன்னா சரக்குகளோடு சேர்த்து கல்லோடு ஒட்ட அரைச்சி கெட்டியாக எடுத்துக்கொள்வது தான் கற்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. தசாங்க நிகண்டு இந்த நூலில் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். வந்திடு சரக்கை கல்லில் கல்லுற அரைத்தல் கற்கம். கல்லோட ஒட்ட அரைச்சி எடுத்துக்கிறதா கற்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கற்கத்தோட பொதுவான அளவு சொல்கிற இடத்துல வந்து கார்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட உரிய அளவுன்னு பார்த்தோன்னா பத்து கிராம் அப்படி சொல்லுவாங்க. கற்கம் செரிக்கும் கால அளவுன்னு பார்த்தோன்னா ஒரு சமம். அடுத்ததாக உதாரணம், தனி சரக்கு கற்கம், கூட்டு சரக்கு கற்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. தனி சரக்கு கற்கம்னு பார்த்தோன்னா கரிசாலை கற்கம். இது எது எதுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா ஈரல் பிணி, காமாலை நோய் இதுக்கெல்லாம் வந்து கரிசாலை கற்கம் கொடுக்கலாம். கூட்டு சரக்கு கற்கம், கூட்டு சரக்கு கற்கம்க்கு எடுத்துக்காட்டு வந்து வால்மிளகு கற்கம். வால்மிளகு கற்கம் வந்து யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா குழந்தைகளுக்கு காணும் கனமாந்தம், மாந்தகணம் இரண்டும் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக உட்களி. முந்துரு உட்களிப்பை மூட உட்களியாம் என்னே அப்படின்னு சித்த மருத்துவாங்க சுருக்கம்லேருந்து இந்த லைன் எடுத்திருக்காங்க. உட்களி எப்படி செய்யணும், அப்படி எப்படி செய்கிறாங்க அப்படின்னா ஒரு பச்சரிசியாவது புழுங்கல் அரிசியாவது மாவரைச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் உளுந்த மாவரைச்சி எடுத்துக்கிறோம். உரிய மூலிகை சரக்குகளை சேர்த்து எள், எண் நெய் அல்லது பசுநெய் விட்டு கிண்டி கைகளில் வந்து ஒட்டா பக்குவமாக எடுத்துக்கொள்கிறது தான் உட்களி அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ள களிப்பும் மேலே சிறு வறட்சியும் அடைவதால் தான் இதுக்கு இந்த பேர் வந்து வழங்கிற்று அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது உட்களி? உள்ள களிப்பு, வெளியே வந்து வறட்சி இருக்கிறதால உட்களி அப்படிங்கிற பேர் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு செய்முறை சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது பச்சரிசியாவது புழுங்கல் அரிசியாவது வறுத்து மாவரைச்சி உளுந்து மாவரைத்து விதைகளை பொடியாக இடித்தும் அந்த பொடிக்கு தக்க நீர் விட்டு பிசைந்தும் அதற்கு தக்க சர்க்கரையாவது வெல்லத்தையாவது சேர்த்து கரைத்து ஒரு மண் சட்டியில் ஊற்றி அடுப்பேற்றி களிப்பதம் வருகிற வரைக்கும் நம்ம வேக விட்டு கிளறி கிளறணும். அதற்கப்புறம் கொஞ்சம் நெய் விட்டு கைகளில் ஒட்டாத பக்குவமாக எடுத்துக்கொள்வது. இது உட்களி செய்முறை. உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உளுந்து களி, கோதுமை களி, குருவை அரிசி உட்களி. அடுத்து கேழ்வரகு களி. கேழ்வரகு களி வந்து பலம் உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you.